வணக்கம். என்னுடைய பேர் கதிர்வேலுங்க. கோவை மாநகராட்சியுடைய வடக்கு மண்டல தலைவராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். என்னுடைய மண்டலத்துக்கு உட்பட்ட 4வது வார்டு பகுதியில் துடியலூர் சாலையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக திட்டச்சாலைகளை கையகப்படுத்தி திட்டச்சாலை அமைப்பதற்காக ஆய்வுக்கு சென்ற பொழுது விஸ்வாசரம் பகுதியில் சகாரா சிட்டி டெவலப்பர்ஸ் என்ற நிறுவனத்தினரினுடைய 105 ஏக்கர் மதிப்பிலான வீட்டுமனை பிரிவுகளில் 10.5 ஏக்கர் நிலத்தை மாநகராட்சி வசம் ஒப்படைக்காமல் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது தெரிய வந்தது. அதனுடைய தகவலை உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவித்து அதிகாரிகள் மூலியமாக உரிய ஆவணங்களை பெற்று அந்த நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு இன்று அந்த 10.5 ஏக்கர் நிலம், சுமார் 200 கோடி மதிப்பிலான நிலம் இன்று அதிகாரிகளுடைய துணையுடன் மீட்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியை மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே பொதுமக்கள் தெரிவிக்கின்ற புகாரின் பேரிலும் நாங்களும் ஆய்வு செய்ததன் மூலம் கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பில் இருப்பது தெரிய வந்தால் உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அரசுக்கு அந்த நிலங்களை ஒப்படைத்து பொதுமக்களுக்கு தேவையான வகையில் அந்த நிலங்களை பயன்படுத்துவது சம்பந்தமாக திட்டங்களை தீட்டி அரசுக்கு அனுப்பி கருத்துரு பெற்று அந்த நிலங்களை உடனடியாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு பெற்று அந்த திட்டங்கள் வாயிலாக பொதுமக்கள் வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக நாங்கள் முழு முயற்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.